உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு எட்டரை கிலோமீட்டரில் மைவாடிங்கிற ஏரியாவில் ஒரு ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட் பார்க்க வந்துருக்குறேங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ரோடு பேஸ் வந்துருங்குது. பிஏபி மெயின் வாய்க்காலுங்க, இந்த கிளை வாய்க்காலுங்க. வாய்க்காலுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தே தார் ரோடுங்க. அப்படியே மேலாரம் வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதான் உள்ளே போகிறக்கான வழிங்க. ஒரு ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு அடி பக்கம் வருங்க. அரைவாசி வந்து மக்காச்சோளம் போட்டிருக்குறாங்க. ரெண்டு பக்கம் வந்து பென்சிங் வந்துருங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க பார்த்தீங்கன்னா வடவரமாக இருக்கிற பென்சிங்க. உங்களுக்கு தனி கிணறுங்க, தனி சர்வீஸ் வந்துருங்க. இந்த கிணறுங்க, தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. ஃப்ரீ சர்வீஸுங்க, அஞ்சு ஹெச்பிங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு காடு ஃபுல்லாக வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த ரெண்டரை ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி தே போதுமானதை விட அதிகமாகவே இருக்குங்க. ஃபுல்லாக மக்காச்சோளம் தான் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ஃபுல்லாக வந்து சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. அரைவாசி வந்து பச்சை மிளகா போட்டிருக்கிறாங்க. ஒரு ஐம்பது தென்னை மரம் வந்துருங்க. அதில் வந்து இருபத்தஞ்சி வந்து காப்பு மரங்க, இருபத்தஞ்சி வந்து கன்று மரங்க. அந்த டெம்போ போகிறது தார் ரோடுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை பைபாஸ் இருந்துங்க கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பைபாஸுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு வந்து ஜலமொழிலே வந்துருங்க. உங்களுக்கு சுற்றியுமே வந்து வீடுகளாக இருக்குதுங்க. உங்களுக்கு ஜலமொழியிலே கிணறு வந்துருங்க. கன்னி மூளை கொஞ்சம் இழுத்த மாதிரி வந்துருங்க. கன்னி மூலை தான் வந்து வீடு கட்டிக்கிறாங்க. வீடு வந்து இங்கே ஓட்டு வீடுங்க. இது வந்து பச்சை மிளகா போட்டிருக்கிறாங்க. காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளசரியாக வந்துருங்க. வாஸ்துப்படி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் அரைவாசி வந்து மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. இந்த பூமியில் வந்துங்க வீடு இருக்குதுங்க, கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குதுங்க, வாய்க்கால் தண்ணி வந்துருங்க. தாரோட்டு மேலே இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் வந்து பென்சிங் வந்துருங்க. வடவரமாகவும் மேவரமாகவும் வந்து பென்சிங் வந்துருங்க. இது வந்து பச்சை மிளகாய்ங்க. உங்களுக்கு காடு பார்த்தீங்கன்னா கிழக்குருந்து அப்படியே மேற்க வந்துங்க. இந்த பொலி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பொலியிலேருந்து அப்படியே வந்து காடு வந்து உங்களுக்கு தெற்க போய் மேற்க போயிருங்க. அதாவது கன்னி மூளை ஏறுன மாதிரி வருங்க வாஸ்துக்குங்க. நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து தென்னை மரம் வந்துங்க. இருபத்தஞ்சி வந்து காப்பு மரங்க, இருபத்தஞ்சி வந்து கன்று மரங்க. மொத்த ஏரியா வந்துங்க ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தென்னை மரம் வந்துருங்க.
பூமி பார்த்திங்கன்னா நூறு பர்சன்டேஜ் வந்து வாஸ்துக்கு வந்துருங்க. ஜலமூலையிலே கிணறு வந்துருங்க, சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக வந்து வாய்க்கால் தண்ணி பாய்ங்க, பிஏபி வாய்க்கால் தண்ணிங்க. ஒரு ஜோன் விட்டு ஒரு ஜோன் தண்ணி பாய்ங்க. கரெக்டாக உடுமலைப்பேட்டையிலேருந்து எட்டரை கிலோமீட்டர் வருங்க. பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வந்துடலாங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னா சுற்றியுமே வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றியும் விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. இந்த ஏரியா வந்து தண்ணீர் பற்றாக்குறை வராதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க, ஒரு வீடுகளாக இருக்குது பாருங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து இளங்கன்னுங்க. அது ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. மீதி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி மரம் காப்பில் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா காப்பில் இருக்கிற மரங்க. உள்ளுக்குள்ள அளவான ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இருபத்தஞ்சி கன்று வந்து இளங்கன்னுங்க. உங்களுக்கு ஒரு ஐம்பது தென்னை மரம் வந்துருங்குது இல்லைங்க. நம்ம வீடு செலவுக்கு வச்சுக்கலாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க அறுபத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. உங்களுக்கு நம்ம வாங்கி மீதி தோப்பு பண்ணுற அப்படின்னு தாராளமாக பண்ணிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து ரொம்ப பக்கமாக போச்சுங்க. பைபாஸ் வந்து கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் வந்துடலாங்க. மொத்த ஏரியா வந்துங்க ரெண்டு ஏக்கரை எழுபது சென்ட்டுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க அறுபத்தி நாலு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த பூமியை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.